ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான முருங்கைக்கீரையும் சிறுபருப்பும் போட்டு கடையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் சிறுபருப்பு எடுத்து இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதோட நல்லா கழுவி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள், ஒரு பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்தும் போது நமக்கு கீரை நல்லா வாசமாக இருக்கும். ஒரு பெரிய தக்காளியாக எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா சேர்த்து 2 விசில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா கீரை நல்லா இந்த மாதிரி நமக்கு வெந்து வந்துருங்க. பாருங்கள், இப்போ நான் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். 2 விசில் போதும். நம்ம ஒரு 10 நிமிஷம் பருப்பு ஊற வச்சிட்டோன்னா நல்லா இந்த மாதிரி நமக்கு வெந்து வந்துடும். இப்போது நம்ம ஒரு பேனில் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு வெங்காயம், ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கிடலாம். இப்போ கீரை இந்த மாதிரி நல்லா எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கீரையை பார்க்கும்போதே பாருங்கள் நல்லா இளம் கீரையாக இருக்குது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. கீரை எடுக்கும்போது நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இளம் கீரையாக பார்த்து செஞ்சீங்க அப்படின்னா தாங்க டேஸ்ட் இருக்கும். ரொம்ப அந்த ஒரு மாதிரி ஹார்டாக முத்தின கீரையாக இருந்தால் நம்ம எவ்வளோ தான் நல்லா செஞ்சாலும் அதோட டேஸ்ட் அதிகமாக இருக்காதுங்க. ஸோ கீரை செய்யும்போது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கீரையை இளம் கீரையாக பார்த்து செய்யுங்க. இந்த மாதிரி கீரையை ஒரு தடவை இந்த மாதிரி வதக்கணும் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா எண்ணெயில் வதக்கும்போது அது நல்லா வெந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பருப்பு அதோடு சேர்த்தலாம். முருங்கைக்கீரையை நம்ம ரொம்ப வதக்கக்கூடாது. நம்ம பருப்பில் போட்டு அதை வேக வைக்கும்போது ஒரு 5 நிமிஷத்தில் அது வெந்துடும். பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்புமே பார்த்திங்கன்னா கீரை செய்யும்போது கொஞ்சம் அளவு கம்மியாக தாங்க சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காவும் சீரகமும் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி அதோட சேர்த்துக்கலாம். இப்போது நீங்கள் கீரை வந்து தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா கீரையை நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம், ஆஃப் பண்ணிடலாம். கீரை நல்லாவே நமக்கு அந்த எண்ணெயில் நம்ம வதக்கும் போதே நல்லா வதங்கிரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் ஊற்றிட்டு 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக பார்த்திங்கன்னா வாசம், அவ்வளோ ஒரு வாசம். நம்ம அந்த பூண்டு எல்லாமே சேர்த்தது முருங்கைக்கீரை கடையில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சூடான சாதத்தோட குழந்தைங்களுக்கு நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ சேர்த்து பிசைஞ்சு ஊட்டும் போது ரொம்பவே நல்லது பிள்ளைங்களுக்கு. முருங்கைக்கீரை வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த மாதிரி எப்படி குழந்தைகளுக்கு பிடிக்குதோ அதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், நான் கீரைக்கு உருளைக்கிழங்கும் மாம்பழமும் செஞ்சுருக்கேங்க. சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வறுத்து கொடுத்துட்டு மாம்பழம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.